Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கேஎம்சிஹெச் மருத்துவமனை சார்பில் கோவை வீரியம்பாளையத்தில் 2.18 கோடி மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி கட்டிடம் திறப்பு விழா. முன்னணி பல்துறை மருத்துவமனையாக விளங்கும் கேஎம்சிஹெச் தனது சமூக கடமைகளில் ஒரு பகுதியாக வீரியம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரூபாய் 2 கோடியே 18 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தில் 7 வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி அவர்கள் தாம் வசிக்கும் வீரியம்பாளையம் அரசு பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் தொடர்ந்து சமூக சேவைகள் ஆற்றி வருகிறார்.
முன்னையே நடுநிலைப்பள்ளி இருந்து நாங்கள் கேஎம்சிஹெச்சில் இதே வீரியம்பாளையத்தை சேர்ந்த கேஎம்சிஹெச் இருக்கிற இடமே கால்பட்டி வில்லேஜ் தான் வீரியம்பாளையத்தோட.